அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு இரண்டு தகவல்கள். ரீசெண்டாக வந்து சாய் பல்லவி அவர்களை பற்றி ஒரு தவறான தகவலை வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. அதை விட கொடுமை என்னென்னா, அது தவறு அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச பின்னாடியும் அதை வந்து ரிமூவ் பண்ணாமே அவங்களோட வலைத்தளத்தில் வச்சுக்கிட்டு இருக்கிறது. இப்போ சாய் பல்லவி வந்து ஒரு நார்த் இந்தியாவில் ஒரு படத்தில் வந்து சீதையாக நடிக்கிறாங்க. சீதையாக நடிக்கிறப்ப வந்து அவங்க வந்து சாப்பிடாம என்வி சீதையாக நடிக்கிறப்ப அவங்க வந்து என்வி சாப்பிடாம இருக்கிறதா வந்து ஒரு தகவலை போட்டதோடு இல்லாமல், அதை விடவும் சிறிது அதிகமாக என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அவங்க தனக்குன்னு வந்து சமையலுக்குன்னு ஒரு டீம் வச்சுட்டு அதை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து எதிர்த்து சாய் பல்லவி என்ன போட்டிருக்கிறாங்க அவங்க ட்விட்டர் ஹேண்டிலில், இந்த மாதிரி வந்து என்னோடய படங்கள் ஒவ்வொரு தடவையும் வெளிவர்றப்ப வந்து பெரிய மீடியா ஹவுஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சில மீடியா ஹவுஸ்லேருந்து வந்து இந்த மாதிரி வந்து தவறான தகவல்களை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி தவறான தகவல்களை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறத இது வரைக்கும் நான் பார்க்காட்டி கூட இனிமேல் வந்து அது சட்டப்படி வந்து அதில் இருக்கிற நடவடிக்கைகளை நீங்கள் வந்து சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து நம்ம வந்து பாராட்ட வேண்டியது சாய் பல்லவி அவர்களை தான். பட் ஆனந்த விகடனுக்கு ஏன் இந்த வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனந்த விகடன் இப்போ இல்லை, எப்போவுமே வந்து இந்த நடுத்தர மக்கள், மிடில் கிளாஸ் இவங்களுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி பேசி சில விஷயங்களை வந்து மார்க்கெட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதில் வந்து இப்போ வந்து இந்த சைவம் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து ஒரு பொருளாக எடுத்து நம்ம இளைஞர்கள்ட்ட ஒரு சின்ன மூளை சலவை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த அசைவம் அப்படிங்கிறப்ப வந்து இவர்களுடைய முழுமையான குறிக்கோள் வந்து எல்லாரையுமே சைவத்துக்கு மாற்றணும் அப்படிங்கிறது. அது வந்து ஏன் இவங்களுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறது அதில் தெரியல. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அடிக்கடி நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, ரயில்வேல வந்து ராஜஸ்தான்லேருந்து வந்து கெட்டுப்போன இறைச்சிகள் வந்து டன் டன்னாக வந்து இறங்குச்சு. அதை வந்து ஃபுட் சேஃப்டி அதிகாரிகள் வந்து பார்த்து அதை வந்து காலி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அடிக்கடி நம்ம பார்க்குறோம். இதில் வந்து வியப்புக்குரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பார்சல் புக் பண்ணது ரயில்வேல. ரயில்வே வந்து இங்கே வரைக்கும் கொண்டு வர்றப்ப யார் புக் பண்ணாங்க, அவங்கள பற்றிய டீட்டெயில்ஸ் எங்கள்கிட்ட இல்லை அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது வந்து எவ்வளோ வேதனைக்குரிய விஷயன்றதை பாருங்கள். அப்போ வந்து ரயில்வேல வந்து அப்போ இது மாதிரி வந்து ஒரு விரும்பத்தகாத பொருள்கள் அரசால் வந்து பேன் பண்ணப்பட்ட பொருள்கள் இந்த மாதிரி வந்ததுன்னா அப்போ அதையும் வந்து அவங்க வந்து இந்த மாதிரி நம்பர் இல்லாமல் விட்டுருவாங்களா? அதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. பட் என்வி அப்படிங்கிறப்ப, நான்வெஜ் அப்படிங்கிறப்ப மட்டும் எல்லாருமே வந்து அதை வந்து சேர்ந்து செயல்படுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி வருது. இதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சாய் பல்லவி மேட்டரில் வந்து ஒரு தவறான தகவலை வந்து விகடன் பரப்புது. இதே மாதிரி கொஞ்சம் காலங்களுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா, சில வருடங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன், தமிழ் இந்துல வந்து ஒரு கட்டுரை வருது. அந்த கட்டுரையில் வந்து வாஞ்சிநாதன் ஆஸ்துரையை சுட்டு கொன்ன பின்னாடி வாஞ்சிநாதனோட மனைவியை காப்பாற்றினது முத்துராமலிங்க தேவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முத்துராமலிங்க தேவர் வந்து வாஞ்சிநாதனோட மனைவியை வந்து ஒரு கூட்டு வண்டியிலையோ அல்லது வில் வண்டியிலையோ வச்சுக்கிட்டு பல ஊர்களுக்கு வந்து மாறுவேஷத்தில் சுற்றின மாதிரி சொல்லி அப்படித்தான் வந்து அவர் வந்து வாஞ்சிநாதனுடைய மனைவியை காப்பாற்றினார் அப்படின்னு சொல்லி எழுதிட்டாங்க. அதை வந்து நம்ம இப்போ வந்து நம்ம ஆள்களும் வந்து கொஞ்சம் படிச்சுட்டு கொஞ்சம் வந்து இந்த மாதிரி விவரங்கள் இவங்க பண்ணுற இந்த மாதிரி அயோக்கியத்தனங்கள் எல்லாம் தெரிஞ்சதுனால அடுத்த நாளே வந்து நம்ம குரூப்பில் சில பேர் வந்து அதை சுட்டி காமிச்சிட்டாங்க. எப்படின்னா வந்து வாஞ்சிநாதன் வந்து ஆஸ்துரையை சுட்டு கொல்றப்ப வந்து முத்துராமலிங்க தேவர் பிறந்து 3 மாதம் கூட ஆகலை, அது எப்படி அப்படி அந்த 3 மாத குழந்தை வந்து எப்படி வந்து இப்படி பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. உடனே வந்து அப்போது நாணயமான பத்திரிகைன்னா என்ன சொல்லணும், சரி தவறு நாங்கள் ஒத்துக்கிறோம் அல்லது வந்து அதை சரி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அவங்க என்ன சொல்லிட்டாங்க, அது எங்களோட கருத்து இல்லை, எழுதினவரோட கருத்து அப்படின்ட்டாங்க. ஒரு அச்சு ஊடகம் நாளைக்கு பின்ன இதை வந்து ஒரு டாக்குமெண்ட்டாக ஒருத்தன் எடுத்து காமிப்பான்றது கூட புரியாத மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு கதையை சொல்கிறாங்க. ஆனால் வந்து அது பேக் ஃபயர் ஆனது வந்து அதிகமாக பிரச்சனைகள் வந்ததுனால டக்குன்னு என்ன பண்ணிட்டாங்க, அடுத்த நாள் வந்து ஒரு சின்ன பெட்டி செய்தி போட்டு ஆமாம் இந்த மாதிரி வந்து அதில் ஒரு சின்ன தவறு இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டாங்க. யோசித்து பாருங்கள், ஒரு பொய்யை வந்து தொடர்ந்து வந்து அவர்கள் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிட்டே வர்றாங்க. எதற்காக இந்த வேலை? அப்போ நம்ம வந்து இன்றைக்கி இவ்வளோ படித்து இவ்வளோ பேர் வந்து வேலைகளுக்கு வந்த பின்னாடி நம்ம வந்து இதுகளெல்லாம் பார்த்து நம்ம வந்து கொஞ்சம் அலர்ட் ஆகிறோம். ஆனால் இதே இது வந்து படிக்காத காலங்கள் அல்லது இது மாதிரி வந்து வலைத்தளங்கள் அல்லது வந்து யூடியூப் மாதிரியான விஷயங்கள் இல்லாதப்ப இவர்கள் எத்தனை பொய்களை சொல்லியிருப்பார்கள். அத்தனை பொய்களையும் நம்மவர்கள் நம்பி ஏமாந்தது தான் இன்று வரை தொடர்கிறது. இதில் இப்போவுமே கூட சில நம்ம இளைஞர்கள் வந்து சில பேர் வந்து இன்னும் வந்து இந்த விஷயங்களை உண்மைன்னு நம்பிக்கிறாங்க. அதனால் நம்ம தான் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.